ஏ கண்டவர்மானோ நின்று புகழ கனகரத்தினம் ஆணை நிகழ. கண்டவர்மானோ நின்று புகழ கனகரத்தினம் ஆணை நிகழ. காசிநகர் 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 புகழப்பட்டு சேலையா சேலையா இருபுறமும் தங்க சரிகள் சேலையா இருபுறமும் தங்க சேலையா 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 வேலையா. அவ நெத்தியில நெத்தி சுட்டி காதோரம் கம்மல்களா மூக்கிலிட்ட மூக்குத்தியா புல்லாக்கு அணிந்திருக்கா முத்தழகி பார்வதியா முந்தாங்கி பின்தாங்கி அணிந்திருக்கா பார்வதியா. நிலவு நல்ல திரையுமாக அணிந்திருக்கா பார்வதியா. மூடி நல்ல முருவுகளா முத்தப்பு முத்துக்களா சுருட்டு தட்டா சுருட்டு தட்டா கழுத்துலையும் மாலைகளா அவள் மாலை காசு மாலை எட்டடுக்கு சங்கிலியா மூணு கொத்து சரப்பொடியா திருக்கண்ண மாலைகளா ஐந்து நல்ல விரல்களுக்கும் வண்ண மோதிரமா 10 நல்ல விரல்களுக்கும் பம்பரித்த மோதிரமா வங்கி சூடா நவமணியா மூக்குலையும் கல்பதித்த செட்டியான மாட்டிகளா மாமா நல்ல ருக்குமணி தங்கவளையல் அணிந்திருக்கா. காலிலையும் தண்டைகளா தங்கத்தாலே சப்பாரம் உச்சி முதல் பாதம் வரை அணிகலனா அணிந்திருக்கா. முன்னழகோ பின்னழகோ அழகோ நோக்கினுடைய முன்னழகோ பின்னழகோ. மங்கையாகப்பட்ட பார்வதாதேவிக்கு
அமைய
60ஆம் கல்யாண திருநாளில் அலங்கரிக்கப்பட்டு பார்வதி அம்மா கைலாச வாசலில் மணவரையில கொண்டு வந்து சத்யபாமாவும் ருக்குமணியும் அமர வைத்தார்கள்.
சரி அவர்கள்
வலதுபுறம் இடதுபுறம் நின்று கொண்டிருக்க ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானுக்கு நல்ல சருகக்கிற வேஷ்டி மாயவன் கோபாலக்கண்ணன் எடுத்து அலங்கரித்துக் கொண்டு வந்த ஆண்டவனை அமர வைத்திருக்கின்றார்.
இருக்க அமைய எடுத்து அமோ
மூத்த பிள்ளை கணபதியை முன்னாடி விட்டு வள்ளி தெய்வானையோடு இளைய பிள்ளை சுப்பிரமணியன் அருகிருக்க 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்கள் செம்பொருவர் கிணறு ஒருவர் கிண்ணற நாதாக்கள் எல்லாம் படை திரண்டு நிற்கக்கூடிய தருணத்தில் அந்தணர்கள் வந்து அக்கினி வேள்வி வளர்க்கின்றார்கள்.
வைத்து ஆமா வைக்க ரிஷிமார்கள் ஆமா அமைய வளர்க்கிறார்கள்.
அக்கினி சாட்சியாக திருப்பூட்ட வேண்டும் என்று சொல்லி அன்னையாகப்பட்ட பார்வதாதேவிக்கும் ஆண்டவன் சிவபெருமானுக்கும் அந்த அந்தணர்கள் வந்தல்லவோ, அந்தணர்கள் வந்தல்லவோ, அக்கினி சாட்சியாக திருப்பூட்ட வேணும் கண்டு ஈசனான பகவானோ அவருடைய முன்னிலையிலே என்ன வீதம் சொல்லுவார், என்ன வீதம் சொல்லுவார்.
ஆமோ ஆமா அமைய
அத்ததொரு நாளையில அவர் மாலை மலர் கையில் எடுத்து மங்கள முழக்கத்தோடு மேனகையாள் வந்தல்லவோ மிருதங்கமோ வாசிப்பார். இசையோடு லயமாக ஒன்று கூடியிருக்கும் போது பார்வதி திருக்கழுத்தில், பார்வதி திருக்கழுத்தில் பகவானோ மாலையிட்டார். அதை மாலையிட்ட நாள் முதல் எம்மா பிள்ளையான இரண்டு இரண்டு மாலையிட்ட நாள் முதல் எம்மா மாலையிட்ட நாள் முதல் பகவானுக்கும் பார்வதிக்கும் முந்தான சேலையிலே முக்கவால் கூறினார்கள். மணவரைய சுத்தி வாரா, மணவரைய சுத்தி வாரா, மாப்பிள்ளையும் பெண்ணுமார் மணவரையை சுத்தி முந்தான சேலையில மூக்கவால் கூறினார்கள்.
ஆமைய
மணவரையை வலம் வந்து அமர்ந்திருக்கும் போது மூத்த பிள்ளை கணபதி வந்து அம்மாவிடத்திலையும் அப்பாவிடத்திலையும் பாதம் தொட்டு நமஸ்காரம் வாங்கினார்.
போது வந்து ஆமா
ஆசி பெற்றதோடு இளைய பிள்ளையாகப்பட்ட சுப்பிரமணியன் வள்ளி தெய்வானையோடு தாய் தந்தையிடம் பாதத்தை தொட்டு வணங்கினார்.
ஆமா சுப்பிரமணியன் ஆமா வணங்கினேன்.
விண்ணிலிருக்கும் தேவாதி தேவர்கள் எல்லாம் மலர் மாறி பொழிந்தார்கள்.
ஆமா ஹோரி
கொட்டு முரசொலிக்க கோலவர்ண முழக்கத்தோடு பம்பை சத்தை ஓசையிலே பார்வதிக்கும் பகவானுக்கும் சிறப்பான திருக்கல்யாணம் முடிந்தது.
அமைய ஓசையிலே முடிந்தது.
முடிந்த நாளிலே பார்வதி அம்மா கேட்கிறாங்க, சுவாமி, இந்த திருக்கல்யாணம் முடிந்த நாள் முதலாக நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாத ஒண்ணு 60ஆம் கல்யாணம் இன்னைக்கு நமக்கு நடந்திருக்கு.
என்ன என்ன கேட்டாங்க? என்ன? ஆமா என்ன ஒண்ணு நடந்திருக்கு?
இது என்றுமே நினைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்துல நீங்க எனக்கு ஒரு கல்யாண பரிசு ஒண்ணு கொடுக்கணும்.
அம்மா பரிசு ஒண்ணு கொடுக்கணும்.
ஆமா எம்மா, ஏற்கனவே உனக்கு கல்யாண பரிசா 2 கொடுத்திருக்கேன்.
என்ன கொடுத்திருக்கேன்?
ஆணை போல ஒரு குழந்தை, அழகாக ஒரு குழந்தை.
கொடுத்திருக்கேன்னு என்ன
சுவாமி, நான் என்ன கேட்கிறேன் தெரியுமா?
என்ன என்ன
நான் கைலாசத்துல நீங்க படியிழக்க போன அப்புறமா இந்த ஆதிசக்தி ஒத்தையிலே தனிமையிலே பரிதவித்துக் கொண்டிருக்கிறேன்.
இருக்கிறேன்னு
2 குழந்தையை நீங்கள் எனக்கு கொடுத்தது வாஸ்தவம் தான், இல்லை என்று சொல்லவே இல்லை.
இல்லையே.
மூத்த பிள்ளை கணபதியை கொடுத்தீர்கள்.
ஆமா
தாயை போல குணமடைத்த பெண் என்று ஆத்தங்கரை குளத்தங்கரையில போய் இருக்கிறாரு.
ஆமா அவர் இருக்காரு.
இளைய மகன் வண்ண வடிவேலனை கொடுத்தீர்கள்.
ஆமா
1க்கு 2 கட்டி ஆண்டி குளத்துல மலை உச்சியில போய் இருக்கிறார்.
அவர் பழனியில் இருக்காரு.
ஆமா, இந்த 60ஆம் கல்யாணம் முடிந்த நன்னாளாக எனக்கு குழந்தை வேண்டாம், விளையாடுவதற்கு எனக்கு 2 தோழி பெண்கள் வேண்டும் என்று பார்வதி பகவானிடத்தில் கேட்டபோது, திடீர்னு இந்த நேரத்துல தோழி பெண்ணை கேட்டா என்னால எப்படி கொடுக்க முடியும் என்று சொல்வதற்கு இணங்க, சரியம்மா, இவ்வளவு நாள் இல்லாம நீ கல்யாணம் முடிஞ்ச கையோட நீ கேட்கிற, கண்டிப்பா உனக்கு நான் தாரேன்.
வேண்டாம். ஆமா என்ன எப்படி கொடுக்க முடியும்? எனக்கு சரி.
இந்த உலகத்திலே மொத்தம் 3 தொழில்கள் நடக்கின்றது.
ஆமா நடக்குது.
என்ன தொழில் தெரியுமா?
என்ன?
ஆக்கும் தொழில், காக்கும் தொழில், அழிக்கும் தொழில்.
ஆமா சரி. ஆமா
ஆக்கும் தொழிலை கைவசம் வைத்திருக்கக்கூடிய பிரம்மனை பார்த்து உனக்கு நான் தோழி பெண்ணை வாங்கி கொண்டு வந்து தருகின்றேன்.
தருகிறேன்.
அப்படி என்று ஆண்டவன் பகவானோ ஆதிபராசக்திக்காக எம்ம தோழி பெண்ணை ஒன்று செய்ய, தோழி பெண்ணை ஒன்று செய்ய பிரம்மலோகமாறார்.
ஆமோ அமைய
காளை நல்ல வாகனத்தில், காளை நல்ல வாகனத்தில், நல்ல வாகனத்தில் முக்கண்ணனார் பகவானோ, முக்கண்ணனார் பகவானோ, சக்தி உமா பார்வதிக்கு அவர் காடு நல்ல மலைகள் தாண்டி, மலைகள் தாண்டி அம்மா வாராரே பகவானோ பகவான். காடு மலைகள் தாண்டி மூங்கில் நல்ல பெருத்த மலை, முல்லை பூ சூழும் மலை, பாசி வடந்த மலை, பங்குனி தேர் ஓடும் மலை, வனமான வனங்கடந்து வாராரே பகவானோ. அப்படியா வந்தல்லவோ, அப்படியா வந்தல்லவோ, பிரம்மலோகம் வந்து சேர்ந்தார். பிரம்மலோக வாசலுக்கு முக்கண்ணன் வந்து சேர்ந்தான்.
ஆமா
அந்த பிரம்மலோகத்து வாசலே வந்து ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பார்வதிக்கு தோழிப்பண்ணை பெறுவதற்காக அந்த பிரம்மலோகம் தன்னதியில பிரம்மலோக வாசலில் எந்த ஆயி சரஸ்வதியா, எந்த ஆயி சரஸ்வதியா வீணையாது மீட்டுவார்.
அன்பு ஆமா ஐயா
வீணையது மீட்டும் போது வெள்ளை நல்ல தாமரையில் வீற்றிருக்கும் கலைமகள் கள்ளமில்லா உள்ளம் கொண்ட கட்டழகி சரஸ்வதியா தாமரையில் எழுந்தரித்து, தாமரையில் எழுந்தரித்து பகவானை வரவேற்றார். அதாவது பிரம்மலோக வாசலுக்கு ஈசன் சென்று இறங்கினார்.
ஆமா,
பிரம்மலோகத்து வாசல்ல யார் இருக்கிறா அப்படின்னா என் தாயாகப்பட்ட சரஸ்வதி அம்மா அங்க இருக்காங்க.
யாருங்க இருக்காங்க?
பிரம்மலோகத்து வாசலிலே வந்து வெள்ளை தாமரையிலே வீற்றிருக்கக்கூடிய கலைவாணி, கள்ளமில்லா உள்ளம் கொண்ட கட்டழகி சரஸ்வதி வீணை மீட்டிக் கொண்டு ஏட்டை படித்த வண்ணம் இருக்கின்றார்கள்.
ஆமா, அமையா சரஸ்வதி. ஆமோ, அமையா
ஆண்டவன் ரிஷபவாகனத்துல போய் அங்க இறங்கிட்டாங்க.
இறங்கிட்டாரு.
உடனே பகவானே, எங்க வாசலுக்கு நீங்க வந்த காரணம் என்ன, என்ன விவரம் என்று சொல்லியிருந்தால் நான் அல்லவா அங்கே வந்திருப்பேன் அப்படின்னு தாமரை மலரிலே எழுந்தரித்து கலைவாணி ஈசனை வரவேற்றார்.
என்ன என்ன என்ன? ஆமா, வந்திருப்பேனே. ஆமா,
ஈசன் வந்திருக்கும் விவரத்தை பிரம்மனிடத்திலே சொல்ல பிரம்மன் அங்கு பூஜையிலே அமர்ந்திருக்கின்றார்.
சொல்லு. அமையா
பூஜை முடிந்த ஆண்டவரை வரவேற்று, பகவானே, கைலாசத்தை விட்டு பிரம்மலோகம் வர காரணம் என்ன?
சரி, என்ன என்ன?
ஒன்றுமில்லை, எனக்கும் பார்வதிக்கும் 60க்கு 60 திருக்கல்யாணம் முடிந்தது.
முடிந்தது.
அந்த திருக்கல்யாண நன்னாளிலே கல்யாண பரிசாக பார்வதி ஒரு தோழி பெண்ணை கேட்டாள்.
ஆமோ, கேட்டான்.
அதனால் ஆத்துங்கரையில் வைத்திருக்கக்கூடிய உங்களிடத்துல வந்து நான் விவரத்தை சொன்னேன்னா ஒரு தோழி பெண்ணை உண்டு செய்து தருவீர்கள் என்றுதான் இங்கே வந்து இருக்கின்றேன்.
ஆமா, சரி, ஆமையா என்ன?
பகவானே, தாங்கள் வருகைக்காக மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
சரி, என்ன?
ஆனால் ஒன்று, உடனடியாக உங்களுக்கு தோழி பெண்ணை உருவாக்கி தர முடியாது.
முடியாது,
8 நாள் அதற்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும்.
வேண்டும்.
அப்படி என்று சொல்லும் தருணத்தில் ஆட்டும் என்று சம்மதித்து ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் எங்கே காத்திருக்கிறார் தெரியுமா?
ஆமா, அமையா ஆமோ, எங்கையா?
எம்மா பிரம்மலோக வாசலில வாசலில எட்டோட 8 நாள் அம்மா வாசலில பிரம்மலோக வாசலில முக்கணனார் பகவானோ எட்டோட 8 நாள் பிள்ளைக்காக காத்திருந்தான்.
பார்வதிக்கு தோழியார் உருவாக்க வேணும் என்று பகவானும் காத்திருந்தார். அம்மா பாருலக வாசலிலே பாருலக வாசலிலே அவர் பாலுலகில் காத்திருந்தார். கண்ணனா சிவபெருமான் எட்டோட எட்டு நாளாய் அந்த நல்ல பிரம்மதேவன் காப்பு கட்டி நோம்பி இருந்தார். காப்பு கட்டி நோம்பி இருந்தார். கட்டழகன் ஈசனும். ஆதி கைலாச வாசலில்.
ஆமா.